Waiting for that. ஏற்கனவே
ஓவர் இமேஜினேஷன், அவ்வளோதான். எப்படின்னா கட்சி ஆரம்பித்து ஒரு இடைத்தேர்தல் வந்தது, சந்திக்க தயாராக இல்லை அவர். ஸ்ட்ரைட்டாக வந்தால் சட்டமன்றத்தில் வருவேன், ஆனால் முதல்வராக தான் வருவேன்றது ஓவர் இமேஜினேஷனாக எனக்கு தெரியுது. அது
25 வந்து விஜயோட மாநாடு நடக்க போகுது, ரெண்டாவது மாநாடு. அதை என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
அவர் கட்சிக்கு அவர் அரசியலுக்கு அவர் நடத்துகிறாரு, வரவேற்கிறேன்.
முதல் மாநாடு நடத்தி பயங்கரமான ஒரு பெரிய கட்சி அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கூட்டம் சேர்ந்ததெல்லாம் கட்சி இல்லை பிரதர். கூட்டம் காட்டலாம், அவர் உயர்ந்த நட்சத்திரம், கூட்டம் அதிகமாக வரும். அதை வச்சு ஒரு அரசியலை தீர்மானிக்க முடியாது. மக்கள் அப்படி தீர்மானித்து வாக்கு செலுத்தலை யாருக்கும். அவங்களுக்கு யார் அந்த செகண்டில் தோணுதோ அவங்க தான் ஆட்சிக்கு வர முடியும். அதான் மக்களுடைய நிலை.
விஜயோட மாநாடு நடக்க போகுது மதுரையில், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், மரண வெயிட்டிங் ஃபார் that. ஏற்கனவே ஃபஸ்ட் இதுக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்தேன் எப்படி இருந்ததுன்ட்டு. ரெண்டாவது இது அடி பயங்கரமாக விழும் எனக்கு தெரிஞ்சு. எப்படி சொல்கிறது, நார்மலாக இருந்தோட இப்போ கொஞ்சம் தலைவர் கொஞ்சம் உக்கிரமாக இருக்கார். இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நிறைய பேர் ஒரு 10 லட்சம் கூட்டத்தை கூட்டியிருக்காரு, இந்த வாட்டி அதுக்கு மேலே கூட்டுவாரு அப்படின்றாங்க. நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவரை தான் கேட்கணும், அவர் கட்சிக்காரங்களை தான் கேட்கணும். அவங்க தான் கூப்பிட்டு போவாங்கல்ல. இப்போ ஒரு கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் அந்த ஏரியாவிலேருந்து கூப்பிட்டு போவாங்க, அங்கே இருக்கிற வட்ட செயலாளர் அந்த வட்டத்தை சார்ந்தவங்கள கூப்பிட்டு போவாங்க. இப்படி காட்டினா தான் அங்கே 10 லட்சமா 20 லட்சமான்னு தெரியும். கூடட்டுமே, ஒரு கட்சி தானே நடத்துகிறாரு, இதில் என்ன இருக்குது?
இப்போ விஜயோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் தான் முதல்வர் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
அவன் கட்சிக்காரன் அவன் தான் முதல்வர்னு நினைப்பான், வேறு யாரும் நினைப்பான்? நாங்கள் நினைக்க முடியுமா? நினைக்க முடியாதுல்ல. அவங்க கட்சிக்காரன் அவங்க நிலைப்பாடு. அதை தான்
எப்படி அவர்
நீங்களே சொல்லிட்டீங்க அதுக்கு ஆன்சரு. இப்போ எப்படி பேச போகிறான்றதுக்கோசம் பார்க்க வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இப்போ கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டார். ஃபஸ்ட்டு இதை தான் அரசியல்னு தெரியாமல் இருந்தார். இப்போ அரசியலுக்கு கொஞ்சம் சூட் ஆகிட்டார். இனிமேல் அரசியல் பேசிகள் நிறைய பேசுவார்னு நிறைய பேர் எதிர்பார்த்து வருவாங்க. பட் ஆல்மோஸ்ட் கூட்டம் நினச்சது பெருசாக கூட வரலாம், என் ஒப்பீனியன்.
அதுல வந்து 10 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. இப்போ மதுரையில் நடக்க போகுது, எவ்வளோ கூட்டம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மதுரை அவர் கொஞ்சம் ஃபேமஸான இடம் தான். நிறைய இந்த கில்லி படத்துலேயே பார்த்தா நிறைய ஃபேமஸ், நிறைய மதுரை அந்த இடத்துலேயே நிறைய இது பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய கட்சிகளுக்கு அங்கே சப்போர்ட் இருந்தாலும் இவருக்கும் தனி பேஸ் இருக்குது அந்த இடத்துல. ஃபார் வேறு அதர் கண்ட்ரி இதில் வந்து பார்த்தாலும் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அதர் கண்ட்ரீஸ்லேருந்து கூட நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர்லாம் மீட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் நிறைய இடத்துலேருந்து கிடச்சிட்டே இருக்குது. கூட்டம் எதிர்பார்த்ததோட அதிகமாகவே அமையும். ஏன்னா மதுரை பெரிய மாநகரம், மக்கள் தொகை அதிகம் இருக்கிற இடம். கண்டிப்பாக ஃபேம் பயங்கரமாகும். அது இல்லாமல் வேறு வெவ்வேறு ஊர்லேருந்து வரவங்களும் அதிகமாக இருப்பாங்க கண்டிப்பாக.
மெயினாக
ஓவர் இமேஜினேஷன், அவ்வளோதான். எப்படின்னா கட்சி ஆரம்பித்து ஒரு இடைத்தேர்தல் வந்தது, சந்திக்க தயாராக இல்லை அவர். ஸ்ட்ரைட்டாக வந்தால் சட்டமன்றத்தில் வருவேன், ஆனால் முதல்வராக தான் வருவேன்றது ஓவர் இமேஜினேஷனாக எனக்கு தெரியுது. அது அவங்களுக்கு எப்படின்னு தெரியல. பார்ப்போம், இந்த எலெக்ஷன் பார்ப்போம்.
விஜய்க்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, உண்மையில இல்லை பிரதர். இருந்தால் நம்ம சொல்லலாம்ல. இப்போ ஒரு அரசியல் தளத்தில் திராவிடம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மாற்றாக தான் பல கட்சிகள் உருவாகிட்டு இருக்குது. நாம் தமிழர்லேருந்து எல்லாருமே மாற்று தமிழ் தேசிய பாதையில் தீர்மானிக்கிறாங்க, பண்ணுறாங்க, தமிழை சார்ந்த நம்மளை வஞ்சிக்கிறாங்க, எல்லாமே தெரியுது. தெரிஞ்சும் இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுன்றாரு. இப்போ அவருக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கேள்வி தான், திராவிட மாடல் கட்சி உங்களுக்கு எதிரி, திராவிட கட்சி நடத்தி அதில் பிழைப்புவாத அரசியல் பண்ணுறாங்கலாம் தீர்மானிச்சிங்க. அப்படி பிழைப்புவாத அரசியல் பண்ணுறவங்களுடைய கொள்கை உங்களுக்கு எப்படி சூட்டபிள் ஆகும்? இது தவறான ஒரு அணுகுமுறை இல்லை. நீங்களே ஒரு சாதாரணமாக யோசிங்களேன். திராவிட கட்சியை சார்ந்த சித்தாந்த அரசியலை கையில் எடுத்தவங்கெல்லாம் ஃபோர்ஜரி, கையில் எடுத்தவங்க எல்லாம் ஏமாற்றுறாங்க, பிழைப்புவாத அரசியல் நடத்துகிறாங்க அப்படின்னு நீ சொல்லிட்டு திரும்ப அதே சித்தாந்தத்தை நீ கையில் எடுக்கிறத, அப்போ நாங்கள் உங்களை எப்படி பார்க்கணும்? அதே மாதிரி தானே பார்க்க முடியும். உங்களையும் அதை ஏபி அப்படின்னு தானே வைக்க முடியும். திராவிடத்தை சித்தாந்தத்தை விட்டாருன்னா நல்லா இருப்பார். அவர் விட அவர் மனசு இல்லை. நடுவில் கூட பேட்டி கொடுத்தாரு, திராவிட கட்சி தலைவர்களை பேசிட்டு யாரும் அரசியலுக்கு வர முடியாது, யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. காலம் மாறிட்டு இருக்கு, வர ஜென்ரேஷன் மாறிட்டு தான் இருக்குது. பார்ப்போம்.
சீமானோட அல்லது அதிமுகவோட கூட்டணி நிச்சயம் அப்படின்றாங்க.
வாய்ப்பு இல்லை.
ஏன்?
அவர் தான் ஆணித்தரமாக சொல்லிட்டாரு, இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சிக்கும் போக மாட்டேன் நான். சீமான் வேணா எனக்கு ஒரு 10% வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மேபி அவர் பேசினாலோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அன்லக்கி அவர் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணி கட்சி பார்க்க மாட்டோம், ஃபஸ்ட்டு தனியாக இருந்து பார்ப்போம், அப்புறம் வேணா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒப்பீனியன் வரலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு தனியாக தான் களத்தில் இறங்குவார்.
எதனால் அவர் தனியாக தான் களத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இவர் புதுசாக வந்திருக்காரு, ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சாதான் நிறைய புரிதல் வரும்.
புரிதல் வரதோட ஃபஸ்ட்டு அனுபவம் கிடைக்கணும், அடி வாங்கணும். நல்லா கூட்டமாக சேர்ந்து அடி வாங்குறதோட நான் ஒத்தால நின்று அடி வாங்கிட்டு வரேன் அப்படின்ற கான்செப்ட் கூட நான் கூட்டமாக நின்று கூட்டத்தில் கோவிந்தா அடிச்சுன்னு அடி வாங்குறதோட நான் தனியாக போகிறேன், அடி எவ்வளோ அடிக்கிறாங்களோ நான் பார்த்துக்கிறேன், அந்த அடியை வாங்கினா தாங்கினா தான் அடுத்த சண்டைக்கு போக சொல்ல என் உடம்பு தாங்குன்ற மைண்ட் செட்டில் இறங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் ஷார்ட்டாக சொல்ல போனால்.
ஓகே ப்ரோ, எத்தனை பர்சன்ட் வாங்குவார்னு நினைக்கிறீங்க 26ல்?
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை, இன்னும் ஒரு 6 மாதம் எண்ணி பார்த்தா ஒரு 6 மாதம் அந்த மாதிரி தான் இருக்குது.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு
நெக்ஸ்ட் மார்ச்சில் எலெக்ஷனு.
ஏப்ரல்ல. ஆமாம்.
ஸோ மேக்ஸிமம்னா ஜெயிப்பாரான்றது எனக்கு சொல்லப்போனால் டவுட்டு தான். மேபி எதிர்கட்சியாக கண்டிப்பாக உட்காரலாம்.